வவ்வால் பறவை இனத்தை சார்ந்ததாக இருந்தாலும் வவ்வாலுக்கு ரெக்கைகள் கிடையாது. இப்படி பல்வேறு விசேஷத்தன்மைகள், ஒரு ஆச்சரியமான பறவை வவ்வால். அதனாலே அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டாங்களாம், நீ ஒரு வவ்வாலை உண்டு படைச்சு எங்களுக்கு படைச்சு காமியே என்று கேட்டார்கள். அல்லாஹ்விடமிருந்து ஒரு அற்புதத்தை பெற்று எங்களுக்கு ஒரு வவ்வாலை படைச்சு காமியே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நான் செய்யறேன், உங்களுக்கு வவ்வால் தானே வேணும், நான் படைச்சு காமிக்கிறேன். கத் ஜிஅத்துக்கும் பி ஆயத்தின் மின் ரப்பிக்கும் அன்னி அஹ்லுகு லக்கும் மினத் தீனி கஹைஅத்தி தைரி, உங்களுக்காக நான் களிமண்ணால் பொம்மையை செய்கிறேன். ஃபஅன்ஃபுகு ஃபீஹி, அதில் நான் ஊதுகிறேன். ஃபயகூனு தைரம் பி இத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அது பறவையாக மாறும் அப்படின்னு சொன்னார். அவங்க கேட்டுக்கிட்டபடி வவ்வாலை செய்து அதில் ஊதினார், அது பறந்தது. திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அது பறந்துச்சுன்னா சும்மா கொஞ்ச தூரம் மட்டும் பறக்கல. இப்ப நம்ம இந்த பொம்மை ஹெலிகாப்டர் பண்றோமா இல்லையா, கொஞ்ச தூரம் பறக்குமா இல்லையா, அது மாதிரி கொஞ்ச தூரம் மட்டும் பறக்கல, அந்த மக்களுடைய பார்வைக்கு எட்டுகிற தொலை வரைக்கும் அது பறக்குமா? பார்வைக்கு அந்த பக்கம் போய் கீழே விழுந்து செத்து போயிருமா? ஏன்னா அல்லாஹ் படைச்சதுக்கும் மனுஷன் படைச்சதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணுமா இல்லையா? அதனால் அப்படி செய்யப்பட்டிருந்த ஏற்பாடு. அவர் ஒரு பொம்மையை ஊதுவாரு, அதுக்கு ஒரு உயிர் வரும், அது பறக்கும், பார்வை எட்டுகிற வரைக்கும் பறக்கும்.